எல்லாம் வல்ல அலமேல் மங்கா சமேத ஸ்ரீ சீனிவாச பெருமாளை தரிசிக்கிறோம். திருமலையில் சென்று சேவித்த புண்ணியம் சிரவாரம் நமக்கு நம் இல்லம் தேடி காணொளி மூலமாக நமக்கு காட்சி கொடுத்து நம்மை ரட்சிப்பதற்காகவே மலையப்பன் நாடி தேடி ஓடி வந்துள்ளான். சிரவாரம் ஏகாதசி வேற, அது ஒரு விசேஷம். சனிக்கிழமைனாலே மலையப்பன், அதில் ஏகாதசி வேற, கிருஷ்ணபக்ஷ ஏகாதசி விசேஷமானது. அதனால் நம்மளுக்கு கவலையும் இல்லை, கஷ்டமும் இல்லை, தொல்லையும் இல்லை, துன்பமும் இல்லை. கண்டார் விண்டதில்லை, விண்டார் கண்டதில்லை என்பது போல் அவனை பார்க்க வேண்டும், அவனுடைய புகழை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் முதலில் நம்மை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். உணர்வார் யாரார் ஊழிதூர் ஊழி, உணர்வார் யாரார் உன் பெருமை தன்னை, உணர்வார் யாரார் உன் உருவம் தன்னை, மண்ணகத்தாய் விண்ணகத்தாய் வேங்கடத்தாய் நால்வேத பன்னகத்தாய் நீ கிடந்தபால் என்பது போல் உணர்ந்தால் உத்தமனை காணலாம், தன்னை உணர்ந்தால் தலைவனை உணரலாம் என்பதே மறையின் கூற்று. நம்மளுக்கு தலைவனே எம்பெருமான் தான், உலகத்தையே ரட்சிக்கக்கூடிய தலைவன். ஏன்னா தலைவன் நல்லவன், நம்மளும் நல்லவனாக இருக்கணும், நல்லவர்களாக மாறணுன்றதுக்காகவே தேடி தேடி ஓடி ஓடி வந்து அருளை அள்ளி அள்ளி கொடுக்குறான். அவன் நம்ம புரிஞ்சிக்கவே மாட்டேன். மாயை என்ற திரை விலகணும். மாயை என்ற திரை தான் நம்மளை தலையேன்னு காரணமாக மூடின்னு இருக்குது. பேராசையும் மாயை தான், பணமும் மாயை தான், கோபமும் மாயை தான், எல்லாமே மாயை தான். மாயை விலக வேண்டும், மகாசக்தியை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் திருவுக்கும் திருவாகி செல்வன் தெய்வத்துக்கு அரசனை நாடி அண்டி தேடி வணங்கி நிற்க வேண்டும். அவன் பாதத்தை பிடித்து கொள்ள வேண்டும், பற்றி கொள்ள வேண்டும். சரணாகதி விட உகந்தது சிறந்தது ஒன்றுமே கிடையாது. மாமேகம் சரணம் பிரஜா என்று உப்பலியப்பன் சொல்வது போல் திருவடியை பிடித்துக்கொள், நான் காத்து ரட்சிக்கிறேன் அபயம் என்று சின்முத்திரை லட்சணமாக திருவேங்கடமுடையான் வீட்டிலிருந்து காட்சி தருகிறான். பணிவோம் மலர்பாதம், பற்றுவோம் அந்த மலர் திருவடியை. பயனன்றாகிலும் பாங்கலராகிலும் செயல் நன்றாக திருத்தி பண்ணிக்கொள்வான் என்று சொல்லக்கூடிய திருவேங்கடமுடையானை திவ்ய தரிசனம் நம்மை தேடி பிரம்ம முகூர்த்தத்தில் சிரவாரம் ஏகாதசி என்று சேவிக்கிறோம் என்றால் நம்முடைய கர்மவினை, நம்முடைய ஊழ்வினை, நம்முடைய செய்வினை அனைத்தும் அகற்றப்பட்டு தீர்க்கப்பட்டு போக்கப்பட்டு விட்டது. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய நமக. எம்பெருமான் திருவடியை பற்றி கொள்வோம், பற்றி நிற்போம்.